விஞ்ஞானத்தை வளர்க்க போறண்டி, மேனாட்டார விருந்து கலந்து காட்ட போறண்டி.
வணக்கம் அன்பர்களே. thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
எலும்புக்கும் சதைக்கும் மருத்துவம் கண்டேன், இதற்கொரு மருந்தை கண்டேனா.
bacteria மற்றும் virus. bacteria மற்றும் virus ஆகிய இரண்டும் நமது கண்களுக்கு புலப்படாத நுண்ணுயிரிகளாக இருக்கின்றன. பூஞ்சைக்காளான், பாசி, ஒட்டுண்ணி முதலியவைகளும் மற்ற வகை நுண்ணுயிரிகளாக இருக்கின்றன. பாக்டீரியாக்கள் அதன் அளவில் மிகவும் நுண்ணியதாக இருக்கும் அதே நேரத்தில் வைரஸின் அளவு அதைவிடவும் மிகவும் சிறியவையாக இருக்கின்றன. பாக்டீரியாக்கள் ஒற்றை செல் கொண்டதாக அமைந்திருக்கும் போது வைரஸ்கள் செல்கள் அமைப்பே இல்லாத நியூக்ளிக் ஆசிட் தன்மையுடன் உயிரற்றதைப் போலவே இருக்கின்றன. பாக்டீரியாக்களுக்கு டிஎன்ஏ மற்றும் ஆர்என்ஏ மரபணுக்கள் இருக்கும் பொழுது வைரஸ்கள் டிஎன்ஏ அல்லது ஆர்என்ஏ ஏதாவது ஒன்றை மட்டுமே கொண்டிருக்கின்றன. பாக்டீரியாக்களை சோதனை சாலைகளில் ரசாயனங்களை பயன்படுத்தி செயற்கையாக வளரச் செய்ய முடியும். ஆனால் வைரஸ்களை இவ்வாறு வளரச் செய்ய முடியாது. அவைகள் வளர்வதற்கு மனிதர்கள், விலங்குகள், தாவரங்கள் முதலிய ஏதாவது ஒரு உயிரினம் தேவைப்படுகின்றது. இதனால்தான் அவைகள் இந்த உயிரினங்களை வளரும் பொழுது நோயை உண்டாக்குகின்றன. பாக்டீரியாக்கள் வளர்வதற்கு உயிரினங்கள் தேவைப்படாவிட்டாலும் அவைகள் மனிதர்கள், விலங்குகள், தாவரங்களுக்கு நோயை உண்டாக்குகின்றன. டைபாய்டு காய்ச்சல், காலரா, டிப்தீரியா, காசநோய், நிமோனியா, சிறுநீர் தொற்று முதலிய நோய்கள் பாக்டீரியாக்களால் ஏற்படுகின்றன. ஹெச்ஐவி virus மூலமாக ஏற்படும் எய்ட்ஸ் நோய், போலியோ மைலிட்டிஸ் மூலம் ஏற்படும் போலியோ நோய், ரேபிஸ் virus மூலம் ஏற்படும் ரேபிஸ் நோய், சின்னம்மை, கொரோனா, புளூ காய்ச்சல், காமாலை முதலியவை virus கிருமிகளால் ஏற்படும் நோய்களாகும். விலங்குகளில் நோய்களை ஏற்படுத்தும் virus தாவரங்களுக்கும், தாவரங்களில் நோயை ஏற்படுத்தும் virus விலங்குகளுக்கும் நோயை பரப்புவது இல்லை. மனிதர்களுக்கு பாக்டீரியாக்களினால் ஏற்படும் தொற்று நோய்களை பொறுத்தவரை பாக்டீரியாவின் வகையை பரிசோதனைகள் மூலம் இனங்கண்டு அதற்குரிய ஆன்டிபயாட்டிக் மூலம் அந்த நோயை குணப்படுத்த முடியும். ஆனால் virus தொற்றுக்கான நோய்களில் ஆன்டிபயாட்டிக் வேலை செய்வது இல்லை.
இதனால் நோயின் பாதிப்பை குறைப்பதற்கான பிற வகை மருந்துகளே கொடுக்கப்படுகின்றன என்பதையும் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். நன்று நண்பர்களே, thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிறிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.